வணக்கம் நண்பர்களே, நம்மளோட இந்தியாவுக்கே உயிர் கொடுக்கிற ஒரு இயற்கை அரண் பத்தி உங்களுக்கு தெரியுமா? அதுதான் மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர். ஆனா ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன், இது இல்லை அப்படின்னா என்ன ஆகும்? இப்போ நாம அதை தான் பார்க்க போறோம். மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர் இல்லை அப்படின்னா இந்தியாவுக்கு என்ன நடக்கும்? முதல் தாக்கம் என்ன அப்படின்னா மழை. மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர் தான் தென்னிந்தியாவுக்கு வர்ற மழையை சமநிலைப்படுத்துற முக்கியமான காரணி. அது இல்லை அப்படின்னா கேரளா, கொடைக்கானல், மலைநாடுகள் இதெல்லாம் வறண்ட பகுதிகளா மாறி போயிடும். தமிழ்நாட்டோட மேற்கு பகுதி வெப்ப பாலைவனமாகவே மாறலாம். கங்கை நீர் போல நம்மளுடைய காவிரி ஆறு கூட தண்ணீரை இழந்து வறண்டு போயிடும். மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர்ல தான் இந்தியாவோட பழமையான மழைக்காடுகள்லாம் இருக்கு. அங்கதான் சிங்கம், யானை, கரடி, புலி எல்லாமே வாழுது. இந்த மலைத்தொடர் இல்லை அப்படின்னா அந்த காடுகள் எல்லாம் முற்றிலுமா அழிந்து போயிடும். பல விலங்குகள் அழிவோட விளிம்புக்கே தள்ளப்படலாம். நம்மளோட உயிரியல் சமநிலையே சிதைந்து போக வாய்ப்பு இருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலைகள் தான் வங்காள விரிகுடா மற்றும் அரேபியன் கடல் காத்த கட்டுப்படுத்துற இயற்கை தடுப்பு சுவர். அது இல்லை அப்படின்னா வெப்பநிலை மூன்று முதல் ஐந்து டிகிரி வரைக்கும் அதிகரிக்கும். வறட்சி காலம் நீண்டு காற்றழுத்தம் மாறி சுழல் காற்றுகள் அதிகரிக்க ஆரம்பிச்சிரும். மேற்கு தொடர்ச்சி மலைகள் இல்லை அப்படின்னா தண்ணீர் ஆதாரங்கள் குறைஞ்சு போயிடும். நெல், மக்காசோளம், தேயிலை, காப்பி எல்லா பயிர்களையும் அது பாதிக்கும். கேரளா, கர்நாடகா, தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் எல்லாம் பாலைவன பகுதிகளா மாறிடும். நம்மளோட காவிரி, பரம்பிக்குளம், சாலேம், சில்வா போன்ற பல ஆறுகள் மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல இருந்து தான் பிறக்குது. இந்த மலைத்தொடர் இல்லை அப்படின்னா இந்த ஆறுகள் எல்லாம் உருவாகவே முடியாது. இதன் காரணமா நீர் நெருக்கடி, குடிநீர் பற்றாக்குறை, விவசாய நாசம் அப்படின்னு இந்தியாவோட உயிர் ஓட்டமே மாறி போயிடும். கொடைக்கானல், அழகான ஊட்டி, மூணாறு, வைகை அணை, தேக்கடி, சைலண்ட் வேலி இப்படி எல்லா இடங்களுமே மேற்கு தொடர்ச்சி மலைகள்ல இருந்து உருவானதுதான். அது இல்லை அப்படின்னா நம்மளுடைய சுற்றுலா, இயற்கை பாரம்பரியம் இதெல்லாம் வரலாற்றிலிருந்து மறைஞ்சே போயிடும். இப்படி பார்த்தோம் அப்படின்னா மேற்கு தொடர்ச்சி மலைத்தொடர் அப்படிங்கிறது ஒரு சாதாரண மலை வரிசை கிடையாது. அது நம்ம தென்னிந்தியாவோட உயிர் நாடி. அதை காப்பாத்துறது நம்மளோட கடமை. ஒரு மரம் நட்டாலும் சரி, ஒரு பிளாஸ்டிக்கை தவிர்த்தாலும் சரி, அது இந்த மலைத்தொடருக்கே நாம கொடுக்கிற ஒரு நல்ல மரியாதையா இருக்கும்.